ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உதட்டுச் சாயம் எதற்காக? உன் உதடுகள் சிவப்பு நூலுக்கு சமானமும் உன் வாக்கு இன்பமுமாய் இருக்கிறது. உன்னத பாட்டு நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நியூ கினியா நாட்டின் கொடூரமான கற்கால பழங்குடியினரிடையே ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னவெனில், தங்களை அழகுபடுத்தி காட்டுவதற்காக பன்றி கொழுப்பை உதடுகளில் பூசிக்கொள்வதே ஆகும். நவீனகால நம் நாட்டு பெண்களும் லிப்ஸ்டிக் என்று அழைக்கப்படும் உதட்டு சாயத்தை விதவிதமான நிறங்களில் பூசுவதையும் பூசி இருப்பதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் அந்த அழகு சாயம் எப்படி தயார் செய்யப்படுகின்றது என்பதை நாம் படித்தால் குமட்டல் தான் உண்டாகும். அமெரிக்காவில் நியூ ஆர்லியன்ஸ் லூசியானா என்னுமிடத்தில் சுவிசேஷ கூட்டங்கள் நடைபெற்றன. காலம் சென்ற ஜோ குரூஸ் என்ற பழம்பெரும் போதகர் அந்த கூட்டங்களை நடத்தினார். அதில் ஒரு வாலிபன் கலந்து கொண்டு சத்தியங்களை மனதார ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றான். அவன் அந்த ஊழியரிடம் தான் வேலை செய்யும் நிறுவனத்தின் தயாரிப்பை பற்றி கூறினானாம். அதன் சுருக்கத்தை நாம் கேட்கலாமா? செத்துப்போன பிராணிகளின், அதாவது பன்றி, நாய், அணில், நரி மற்றும் பல சடலங்களை சேகரித்து வந்து குவித்து வைப்பார்கள். அவற்றில் பல காட்டு பிராணிகளின் சடலங்களும் அடங்கும். நெடும் சாலைகளில் அடிபட்டு செத்த மிருகங்களின் சடலங்களும் கொண்டு வரப்படும். பண்ணைகளில் நோய்வாய்ப்பட்டு மரித்த பிராணிகளையும் குறைந்த விலைக்கு அந்த நிறுவனத்தில் விற்று விடுவார்கள். பிற்பாடு ஒன்று கூட்டப்பட்ட அனைத்து சடலங்களும் ஒரு பெரிய உழைப்பானை போன்ற கொதிகலனில் போடப்பட்டு மிகவும் அதிகமான சூட்டில் கொதிக்க வைக்கப்படும். அதிலிருந்து கொழுப்பு எண்ணெயை தனியே பிரித்தெடுப்பார்கள். அதுவே அந்த நிறுவனத்தின் ஒப்பற்ற தயாரிப்பு. அதை வைத்தே வாசனை மற்றும் அழகு பொருள் நிறுவனங்கள் ஒப்பனை பொருட்களை தயாரிக்கின்றன. அதில் ஒன்றுதான் உதட்டுச் சாயமும். நாற்றம் பிடித்த நாய் மற்றும் பன்றி கொழுப்புகளிலிருந்துதான் உதட்டுச் சாயம் உருவாக்கப்படுகின்றது என்ற விஷயம் ஏற்க கடினமாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. நம்மை சுற்றியுள்ள கலாச்சார பாதிப்புகளால் கிறிஸ்தவ வாலிபர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறோம். ஆனால் சத்தியங்களினால் தொடப்பட்டவர்களாக நாம் இருந்தால் கலாச்சார கருமங்களினால் நாம் பாதிப்படைய மாட்டோம். உலகை மாற்றுவோம், உலகத்தாரை இயேசுவுக்கென்று மீட்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.